thomas aquinas, இந்த ஒரு பெயர் மேற்கத்திய சிந்தனையோட போக்கியே மாத்தி அமைச்சது. ஆனா எப்படி? ஒரு துறவி நம்பிக்கையும் பகுத்தறிவையும், அதாவது ஒண்ணுக்கொன்னு எதிரா பார்க்கப்பட்ட ரெண்டு விஷயங்களை ஒன்னா சேர்த்து ஒரு பெரிய புரட்சியை உண்டாக்குனாரா? அவரு கட்டின அந்த பாலம் என்னன்னு தான் நாம் இப்ப பார்க்க போறோம்.
அவரோட வாழ்க்கையோட மிக முக்கியமான படைப்பு சும்மா தியலாஜிகா. ஆனா திடீர்னு ஒரு நாள் அதை எழுதுறத நிறுத்திட்டார். ஏன்னு கேட்டதுக்கு, எனக்கு காட்டப்பட்ட விஷயங்களோட ஒப்பிடும்போது நான் எழுதுனது எல்லாமே வெறும் வைக்கோல் மாதிரி தான் தெரியுது அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் வெறும் 3 மாசத்துல அவர் இறந்து போயிட்டார். இது ஒரு பெரிய மர்மமா இருக்கு இல்லையா?
பாருங்க, அவர் இறந்து 750 வருஷத்துக்கு மேல ஆச்சு. ஆனாலும் அவரோட சிந்தனைகள் இன்னிக்கும் உயிரோடு இருக்கு. தத்துவம், சட்டம், அறநெறின்னு பல துறைகள்ல அவரோட தாக்கம் ரொம்ப ஆழமா பதிஞ்சிருக்கு.
அக்வினாஸோட சிந்தனைகளை நாம சரியா புரிஞ்சுக்கணும்னா நாம கொஞ்சம் டைம் டிராவல் பண்ணி 13ஆம் நூற்றாண்டுக்கு போகணும். அப்போ ஐரோப்பா ஒரு பயங்கரமான அறிவுசார் நெருக்கடியில இருந்துச்சு. அந்த சூழல் தான் அவரோட புரட்சிகரமான யோசனைகளுக்கு ஒரு களத்தை அமைச்சு கொடுத்துச்சு.
அந்த நெருக்கடிக்கு காரணம் அரிஸ்டாட்டில். பல நூற்றாண்டுகளா மறக்கப்பட்டிருந்த கிரேக்க தத்துவஞானி அரிஸ்டாட்டிலோட முழு படைப்புகளும் இஸ்லாமிய நாடுகள் வழியா ஐரோப்பாவுக்குள்ள ஒரு வெள்ள மாதிரி திரும்ப வந்துச்சு. இது ஒரு பெரிய அறிவுசார் வெடிப்பையே ஏற்படுத்துச்சுன்னு கூட சொல்லலாம்.
இங்கதான் அசல் பிரச்சனையே ஆரம்பிக்குது. அரிஸ்டாட்டிலோட தத்துவம் முழுக்க முழுக்க பகுத்தறிவு அடிப்படையா கொண்டது. ஆனா அது கிறிஸ்தவத்தோட முக்கியமான நம்பிக்கைகளோட நேரடியா மோதுச்சு. உதாரணத்துக்கு, கிறிஸ்தவம் உலகம் கடவுளால் படைக்கப்பட்டதுன்னு சொல்லுது. ஆனா அரிஸ்டாட்டில் உலகம் எப்போதுமே இருந்துட்டு இருக்கு, அது நித்தியமானதுன்னு சொன்னார். நமக்கு தனிப்பட்ட ஆன்மாவுக்கு அழிவே இல்லைன்னு கிறிஸ்தவம் நம்புது. ஆனா அரிஸ்டாட்டில் அதையும் மறுத்தார். இப்ப யோசிச்சு பாருங்க, இது கிறிஸ்தவ நம்பிக்கையோட ஆணி வேறையா ஆட்டி பாக்குற மாதிரி இருந்துச்சு.
இந்த நெருக்கடியை நாம சாதாரணமா எடுத்துக்க கூடாது. அந்த காலத்துல இருந்த பழமைவாத இறையியலாளர்களுக்கு அரிஸ்டாட்டிலோட தத்துவம் கிறிஸ்தவ நம்பிக்கையை அழிச்சிடுற ஒரு விஷம் மாதிரி தான் தெரிஞ்சுது. ரொம்பவே பயந்தாங்க.
இந்த மாதிரி ஒரு பயங்கரமான மோதலுக்கு நடுவுல தான் thomas aquinas ஒரு முற்றிலும் புதிய ஒரு புரட்சிகரமான தீர்வோட உள்ள வர்றாரு.
அக்வினாஸோட புத்திசாலித்தனம் இங்கதான் வெளிப்படுது. அவரோட மைய கருத்து ரொம்ப சிம்பிள். நம்பிக்கையும் பகுத்தறிவும் எதிரிகள் கிடையாது. அவை ஒரே உண்மையை அடையறதுக்கான ரெண்டு வேற வேற பாதைகள். ஏன்? ஏன்னா அந்த ரெண்டு பாதைக்குமே மூலம் ஒண்ணுதான், அது கடவுள். அவர் இந்த ரெண்டு பாதைகளையும் ரொம்ப தெளிவா பிரிச்சு காட்டினார். முதல் பாதை பகுத்தறிவு. இத வச்சு நாம இந்த உலகத்தை பத்தியும் ஏன் கடவுள்னு ஒருத்தர் இருக்காருங்கிற உண்மைய கூட கண்டுபிடிக்க முடியும்னு சொன்னார். ரெண்டாவது பாதை தெய்வீக வெளிப்பாடு. இது நம்ம பகுத்தறிவுக்கு எட்டாத உண்மைகளை, உதாரணத்துக்கு திருத்துவம் மாதிரியான விஷயங்களை நமக்கு காட்டும். இதனால என்ன ஆச்சுன்னா, தத்துவத்துக்குன்னு ஒரு தனி இடம் கிடைச்சது. இனி அது மதத்தோட நிழல்ல இருக்க வேண்டிய அவசியம் இல்லாம போச்சு.
சரி, இந்த நம்பிக்கையையும் பகுத்தறிவையும் இணைச்ச பார்வை அறநெறி, அதாவது எது சரி எது தவறுங்கிற விஷயத்தை எப்படி மாத்துச்சு? அக்வினாஸ் கடவுளோட கட்டளைகளை மட்டும் நம்பி இல்லாம இயற்கையிலே ஒரு தார்மீக சட்டம் இருக்குன்னு கண்டுபிடிச்சார்.
இயற்கை சட்டம்னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு விதைக்குள்ள ஒரு மரம் எப்படி ஒளிஞ்சிருக்கோ அதே மாதிரி மனிதர்களுக்கும் ஒரு இயல்பு இருக்கு. அந்த இயல்புக்கு எது நல்லதோ அது சரி, எது கெட்டதோ அது தவறு. அக்வினாஸ பொறுத்த வரைக்கும் இந்த சரி தவற நம்ம வேற எங்கேயும் தேட வேண்டாம். நம்மளோட பகுத்தறிவை வச்சு நம்ம மனித இயல்ப ஆராய்ஞ்சாலே போதும், அதை கண்டுபிடிச்சிடலாம். இந்த இயற்கை சட்டத்தோட அடிப்படைகள் ரொம்பவே எளிமையானது. யோசிச்சு பாருங்களேன், நம்ம உயிருக்கு ஒரு ஆபத்துன்னா அதை பாதுகாக்க நினைக்கிறோம், நம்ம குடும்பத்தை பாத்துக்க நினைக்கிறோம், உண்மையை தேடவும் மத்தவங்களோட சேர்ந்து ஒரு சமூகமா வாழவும் விரும்புறோம். இந்த அடிப்படை மனித நாட்டங்கள்ல இருந்து தான் அறநெறியே உருவாகுதுன்னு அவர் சொன்னார்.
இந்த கோட்பாட்டோட விளைவு என்ன தெரியுமோ? ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். மனிதர்கள் உருவாக்குற சட்டங்கள் இந்த இயற்கை சட்டத்தோட ஒத்துப்போனா மட்டும்தான் அதுக்கு நம்ம கட்டுப்படணும். ஒரு சட்டம் அநியாயமா இருந்தா அது சட்டமே இல்ல. இந்த ஒரு வரிதான் பல நூற்றாண்டுகளா சர்வாதிகாரத்துக்கு எதிரான போராட்டங்களை நியாயப்படுத்தியிருக்கு.
சரி, இதெல்லாம் 13ஆம் நூற்றாண்டுல நடந்தது. ஆனா இன்னைக்கு நாம ஏன் அக்வினாஸ பத்தி பேசணும்? அவரோட சிந்தனைகள் இன்றைய உலகத்துல எப்படி எதிரொலிக்குதுன்னு பார்க்கலாம்.
இந்த கேள்விய நான் உங்ககிட்டயே கேக்குறேன். பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த ஒருத்தரோட கருத்துகள் இன்னைக்கு நமக்கு எதுக்கு தேவைப்பட போகுது? உண்மை என்னன்னா, அவரோட தாக்கம் எல்லா இடத்துலயும் இருக்கு. இன்னைக்கு நாம மனித உரிமைகள் பத்தி பேசுறோம் இல்லையா? அதோட ஆணி வேர் ஒவ்வொரு மனுஷனுக்கும் இயற்கையாவே சில தகுதிகள் இருக்குன்னு சொன்ன அக்வினாஸோட கருத்துல தான் இருக்கு. ஒரு போர் எப்போ நியாயமானதுன்னு விவாதிக்கும்போது நாம இன்னைக்கும் அவரோட ஜஸ்ட் வார் கோட்பாடுகளை தான் பயன்படுத்துறோம். சட்டங்கள்ங்கிறது வெறும் அதிகாரத்தோட வெளிப்பாடு இல்ல, அதுக்கு ஒரு தார்மீக அடிப்படை இருக்கணுங்கிற எண்ணமே அவரோட பங்களிப்பு தான்.
கடைசியா இந்த கேள்வியை நான் உங்ககிட்டயே விட்டுட்டு போறேன். அக்வினாஸ் தீர்க்க முயற்சி பண்ண அதே நம்பிக்கைக்கும் பகுத்தறிவுக்கும் இடையிலான போராட்டம் இன்னைக்கும் நம்ம கிட்ட தொடர்ந்துட்டு தான் இருக்கு. 7.5 நூற்றாண்டுகளுக்கு பிறகு அவர் கட்டின அந்த பாலம் இன்னும் உறுதியா இருக்கா, இல்ல உடைஞ்சு போயிடுச்சா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?